இன்றைய நாள் தமிழர் தேசத்தை பொறுத்தவரை மிக முக்கியமான நாள் தியாகத்தாய் அன்னை கூவரி அவர்களுடைய முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவணக்க நாள் அந்த நினைவணக்க நிகழ்வுகளை தமிழர் தேசம் நினைவு கூறுகின்ற இந்த பொழுதுகளிலே தமிழர்களுடைய அபிலாஷைகளை சுமந்து நிக்கின்ற இந்த தமிழ் பூமியிலே இந்த தேசத்தாய்க்குரிய நினைவணக்க நிகழ்வுகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாகிய நாங்கள் செய்துவிட்டு இன்றைய தினம் இந்த ஒரு மகத்தான நாளிலே உள்ளூராட்சி மன்றத்துக்குரிய வவுனியா மாநகர சபைக்குரிய தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம் அந்த வகையிலே வவுனியா மாவட்டத்திலே நகரசபையாக இருந்து மாநகர சபையாக தரம் உயர்த்தப்பட்ட இந்த வவுனியா மாநகர சபையிலே பத்து வட்டாரங்களை உள்ளடக்கிய இந்த வவுனியா மாநகர சபை என்னுடைய வேட்பாளர்கள் இருக்கின்றார்கள் இன்றைய தினம் தங்களுடைய பிரச்சார பணிகளை துரிதமாக வட்டாரங்களிலே ஆரம்பிக்க இருக்கின்றார்கள் அந்த வகையிலே சில விடயங்களை இந்த நேரத்தில் குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் சில இடங்களாக ஒரு நேர்மையான அரசியலை மக்களுக்கு முன்கொண்டு கொண்டு செல்கின்ற கலப்பண்ட அடிப்படையிலே இம்முறை தேர்தல் தேர்தலை நாங்கள் மேற்கொள்கின்றோம் தமிழர் தாயகம் என்றுமில்லாதவாறு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்குள் மிகப்பெரிய ஒரு மாய வலைக்குள் சிக்கி இருக்கின்ற தான் இந்த ஊராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபடுத்திருக்கின்றது குறிப்பாக தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்திருக்கின்ற அல்லது தமிழர் தாயகத்தினுடைய ஒரு மாய மானாக வந்து நிற்கின்ற இந்த ஜேவிபி என்கின்ற என்பிபி இனவாத கட்சி தமிழர் தாயகத்திலே வாக்குகளை சூறையாடுவதற்காக அது ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் வடகிழக்கு மக்களுடைய வாக்குகளை கவர்ச்சிகரமான விளம்பரங்களையும் மாயாஜாலங்களையும் அள்ளிவிட்டு வாக்குகளை மண்டங்களிலும் எடுத்துக்கொள்ளலாம் எத்துள்ள உள்ளாட்சி மன்றே உண்டலாம் என்று நிற்கின்ற தமிழ் மக்களின் முறை நல்ல பாடம் உகட்டுவார்கள் ஏனென்றால் அவர்கள் ஆட்சி அமைத்து இன்றைக்கு ஏழு மாதங்களை தொடுகின்ற இந்த பொழுதுகளிலே அவர்கள் சொன்ன அத்தனை விடயங்களும் பொய்யான விடயங்கள் அவர்கள் தமிழ் மக்களை என்ற விடியங்கள் பட்டவச்சனமாக தெரிந்திருக்கின்றது குறிப்பாக சொல்ல போனால் தமிழர் தாயகத்திலே சிங்களபோத்த பீர்ணவாதம் நிகழ்த்தி வருகின்ற அத்தனை அடக்குமுறைகளும் இந்த ஜேவிபி அரசாங்கத்தால் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்திருக்கின்ற இந்த ஜேவிபியினுடைய மாய வலையில் இருந்து என்னுடைய தமிழர்களை மீட்டெடுக்க வேண்டிய சூழலுக்குள் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம் அந்த சூழலுக்குள் தள்ளப்பட்டிருக்கின்ற காரணத்தால் தான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இம்முறை முக்கியம் பெறுகின்றது உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் கிராமத்தை பிரதேசத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய தேர்தலாக இருந்தாலும் இந்த கிராமங்களிலே வேறு நினைக்கின்ற இந்த ஜேடிபி என்கின்ற என்பிபினுடைய இந்த மாயமான இந்த மண்ணில் இருந்து கலைக்க வேண்டியவர்களாக வடகிழக்கு தமிழர்கள் இருக்கிறார்கள் அந்த அடிப்படையிலே தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இம்முறை சைக்கு சின்னத்திலே வடகிழக்கு எங்கும் இந்த தேர்தலை எதிர்கொண்டு நிற்கின்றது உங்களுக்கு தெரியும் தமிழர் தாயகத்தினுடைய அடக்குமுறைகள் அது பௌத்த ஆக்கிரமிப்பாக இருக்கலாம் அல்லது தமிழர்களுடைய அடையாள சிதைப்பாக இருக்கலாம் அல்லது மொழி சிதைப்பாக இருக்கலாம் பேர்ணவாத கட்சிகள் எந்தெந்த ரூபத்திலே கல உரியங்களை செய்ததோ சமத்துவம் பேசிக்கொண்டு கொண்டு வந்த இந்த தமிழர்களுக்கு தீர்வினை ஜேவிபியினுடைய கதாநாயகன் என்று காட்டப்படுகின்றா சநாயக்கா முற்றுமுழுதாக தமிழர்களை ஏமாற்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்து கொண்டிருந்தார் குறிப்பாக எங்களுடைய நிலத்திலே எங்களுடைய மொழியை பயன்படுத்த முடியாத அளவுக்கு இன்னைக்கு ஜேவிபியினுடைய அரச அந்த அதிகாரம் செலுத்தப்பட்டிருக்கின்றது ஆணரவிலே அண்மையிலே தெரியும் உப்பு உற்பத்தியுடைய உப்பு உற்பத்திக்கான அங்கே நடந்திருந்தது ஆனரவு ஒரு வரலாற்று தமிழர்களுடைய அடையாள பூமி அந்த அடையாள பூமியிலே ஏற்படுத்தப்பட்ட அந்த உப்பு உற்பத்திக்கான பெயரிடப்பட்ட ஒரு சிங்கள பேரிலே வெளிவந்து நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அதே போல தமிழர் தாயகத்திலே தையட்டி விகாரை தமிழ் நிலங்களை ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டப்பட்ட விகாரையிலே இன்றைக்கு முற்று முழுதாக அந்த விகாரையிலே அதுக்கு பின்னரான ஜேடி பி யுடைய என்பிபிட தான் அங்கு சியான மண்டபம் கண்டுபிடி திறக்கப்பட்டிருக்கின்றது எனவே கடந்த அரசாங்கங்கள் எந்த விடயங்களை பின்பற்றியதோ அதைவிட மோசமாக பல பொய்களை சூடுரைத்து பல கவர்ச்சிகரமான வார்த்தைகளை சொல்லி தேர்தலிலே ஆட்சி அமைத்த அல்லது அதிகளவு ஆசனங்களை பாராளுமன்றத்திலே கைப்பற்றிய இந்த ஜேவிபி என்கின்ற என்பிபி அரசாங்கம் மீளவும் தமிழர்களை ஏமாறு குறிக்கின்ற இந்த பொழுதுகளிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து நிற்கின்றது இந்த தேர்தலை தமிழ் மக்கள் சரியான முறையிலே எதிர்கொண்டு தமிழர் தரப்பிலே போட்டியிருந்தவர்களை ஆதரிப்பதன் மூலம் இந்த வடகிழக்கில் இருந்து ஜேவிபியினை கலைக்க வேண்டும் என்று முக்கியமாக கேட்டுக்கொள்கிறேன் மற்றது முக்கியமான விடயம் இன்னைக்கு அருளகுமாரி நாயக்கா அவருடைய பரிவாரங்களும் வடகிழக்கங்களும் படையெடுக்கிறார்கள் படையெடுத்து இந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய கிராம மட்ட தேர்தலுக்கு போய் வட்டாரங்களில் பிரச்சாரங்களை முன்னெடுத்துகின்றார்கள் அண்மைய நாட்கள் கடந்த பதினேழாம் தேதி மன்னாரிலே நடைபெற்ற ஒரு பிரச்சார கூட்டத்திலே ஒரு ஜனாதிபதியாக இருந்து தேர்தல் விதிமுறைகளை முற்றுமுழுதாக மீறிய ஒரு கட்சியாக இந்த ஜெயிப்பு வந்து ஒரு ஜனாதிபதியாக இருந்து கொண்டு அவர் உரையாற்றுகின்ற போது சொன்ன விடயம் நீங்கள் வட்டாரங்களிலே ஆதரித்தால் தான் வேட்பாளர்களை நீங்கள் ஆதரித்தால் தான் நாங்கள் அபிவிருத்திகளை கண்ணை மூடிக்கொண்டு அள்ளி வழங்குவோம் வேறு கட்சிகளுக்கு நீங்கள் வாக்குகளை செலுத்தினால் எங்களால் வந்து அந்த இடங்களை அபிவிருத்தி செய்ய முடியாது சொல்லி மக்களை அடிப்படை விடயங்களுக்காக போராடுகின்ற ஒரு மக்களை இந்த பாமர மக்களுக்கு முன்னால் ஒரு சர்வாதிகார போக்கில் தன்னுடைய வார்த்தைகளை பிரிவுத்துகின்றார் ஒரு ஜனாதிபதியாக இருந்து கொண்டும் தேர்தல் விதிமுறையை மீறியதாகத்தான் இந்த கருத்துக்கள் இடம் கொண்டிருந்தது பிரதமராக இருந்த அவர் தற்போதைய நாட்டினுடைய பிரதமர் தொடர்ச்சியாக கூறி வந்தபடியும் பாடசாலைகளிலும் கல்விச் செயற்பாடுகளிலும் அரசியலை புகுத்தக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கு ஏவிபியினர் முழுதாக பாடசாலை நிகழ்வுகளிலும் கல்விச் செயற்பாடுகளிலும் போய் விருந்தினர்களாக நின்று கொண்டு மாலை மரியாதைகளுடன் போய் நிற்பதும் நாடாகி நாங்கள் பார்க்கின்றோம் எனவே அவர்கள் என்னென்ன விடயங்களை சொன்னார்களோ அத்தனை விடயங்களையும் மீறி அரச அதிகாரத்தை முற்றுமுதாக கடந்த அரசாங்கம் சுபிரியோகம் செய்ததோ அதே போல இந்த அரச பலங்களை முற்றுமுழுதாக சுப்பிரியோகம் செய்து ஒரு ஜனாதிபதியாக இருப்பவர் முதல் முறையாக ஒரு மேடையில் ஏறி மக்களை அச்சுறுத்த வகையிலே நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் இல்லாவிட்டால் நாங்கள் கிராமங்களிலே வட்டாரங்களிலே செயற்படுத்த வேண்டிய அபிவிருத்தங்களை செய்ய முடியாது என்று சொல்வது உச்சபட்ச தேர்தல் விதிமுறை மீறல் இதை நாங்கள் இந்த இடத்துல மக்களுக்கான நேர்மையான வடகிழக்கு மக்கள் முற்றுமுழுதாக தமிழ் தேசிய மக்கள் பலப்படுத்த வேண்டும் உள்ளூராட்சி மன்றங்களிலே ஒரு வினைத்திறனாள ஆட்சியை எங்களால் செய்ய முடியும் அந்த நம்பிக்கையோடுதான் நாங்கள் வவுனியா மாவட்டத்திலும் களமுறங்கி இருக்கின்றோம் எனவே இந்த இடத்துல இன்னொரு விடத்தை சொல்கின்றேன் இன்றைக்கு தமிழர் ஜேவிபி இருந்து மக்கள் விடுபட வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய அரசியல் இயக்கம் சைக்கிள் சின்னத்திலே போட்டியிடுகின்றது வடகிழக்கங்கும் போட்டியிடுகின்றது எங்களுடைய அரசியல் இயக்கத்தை நீங்கள் ஆதரிக்காது போனால் அல்லது எங்களுடைய அரசியல் இயக்கத்தில் உங்களுடைய வாக்குகளை செலுத்துவதில் ஏதாவது திருப்தியின்மை இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வாக்குகள் ஏதோ ஒரு தமிழ் கட்சிக்கு இடப்பட வேண்டும் ஏதோ ஒரு தமிழ் கட்சியை நீங்கள் நிச்சயமாக ஆதரிக்க ஆக வேண்டும் அந்த ஆதரிப்பதன் மூலம் தான் இருக்கிற நெருக்கடியை நாங்கள் போக்கலாம் வவுனியா மாவட்டம் கூட இந்த சிங்களபோத்த பேரணவாசிய குடியேற்ற ஆக்கிரமிப்புகள் வந்து நிற்கின்றது வவுனியா வடக்கிலே அஞ்சு வட்டாரங்களிலே நேரடியாக ஒரு சிங்களப்பினரு தெரிவு செய்யக்கூடிய ஆபத்து இருக்கின்றது எனவே உள்ளூராட்சி மன்றங்களிலே ஏனிய வட்டார வட்டாரங்களிலும் போனஸ் முறையிலான ஆசனங்களை பெற்றால் ஆட்சி அதிகாரத்துக்கு போட்டியிடக்கூடிய எல்லைக்கு இந்த ஜே வந்து நிற்பார்கள் அவர்களால் தொடர்ந்தும் தமிழர்கள் தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் மாவட்டங்களிலே அன்பகுமார் அவர்கள் பசப்பு வார்த்தைகளையும் ஏமாற்று ஜானங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார் காணவலாக்கப்பட்ட உறவுகளுக்கு எந்த தீர்வும் இல்லை அரசியல் கைதலுக்கு எந்த விடுதலையும் இல்லை ஆக்கிரமிப்புகளுக்கு எந்த விடுதலையும் இல்லை அவர்கள் தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருப்பதை அனுமதிக்க முடியாது என்று இந்த நாளிலே கேட்டுக்கொள்கிறேன் எனவே தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து தமிழ் தரப்புக்கு வாக்களிக்க வேண்டும் சைக்கிள் சின்னத்தை நீங்கள் வெற்றி பெற செய்வதன் மூலம் ஒரு தமிழ் தேசிய அரசியலிலே நாங்கள் மாற்றம் ஒன்றில் ஒரு வினைத்திருந்தான ஆட்சியை உள்ளூராட்சி மன்றங்களிலே நிகழ்த்தி காட்டுவோம் என்ற விடயங்களையும் நான் நம்பிக்கையுடன் இந்த பகிர்ந்து கொண்டு இந்த மாநகர சபைக்கான தேர்தல் பிரச்சாரங்களை இந்த நேரத்தில் ஆரம்பிக்கணும்